கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா 54:3 இப்படி சொல்லுகிறது பாருங்கள். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். இந்த வசனம் சொல்லுகிறது, நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். இந்த வசனத்தை கேட்ட உடனே ஒல்லியா இருக்கிறேன்னா குண்டாயிருவேன் அப்படின்னு அர்த்தம் இல்லை. இந்த ஒல்லியா இருந்தா இப்ப வலதுபுறம் இடதுபுறம் உயரம் எல்லாம் வந்து ஜம்முன்னு ஆகி போச்சு. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதமான காரியங்களை பெற்றுக் கொள்கிறவர்களாக, நம்முடைய அன்பினால் அநேகர் கவரப்பட்டு உறவுகள் பெருக்கம் தரக்கூடியவர்களாக, நம்மை தேடி அநேகர் வந்து நம்மிடத்திலே ஆலோசனைகளோ உதவிகளோ கேட்கின்றவர்களாக நம்மை பெருக பண்ணுவார். இவ்வுலகத்திலும் ஐஸ்வர்யங்கள் பெருகும், இந்த உலகத்திலும் மேன்மைகள் பெருகும், இந்த உலகத்திலும் நீங்கள் நினைத்திராத காரியங்களை அனுபவிக்கவும் சுதந்திரிக்கவும் தக்கதான கிருபைகளை ஆண்டவர் தந்தருளுவார். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். உன்னுடைய செல்வாக்கு பெருகும். உன்னுடைய பெயரை மக்கள் கேட்கும் பொழுதெல்லாம் இவர் ஒரு பாக்கியவான் என்று சொல்லக்கூடிய அளவிலே ஆண்டவர் மாற்றுவார். உங்களுடைய பெயரை நீங்களாகவே பிரஸ்தாபப்படுத்த வேண்டாம், தன்னாலே பிரஸ்தாபமாக்கக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் உங்களை நடத்துவார். உங்கள் ஊர் பெயரை சொன்னாலே உங்களை பற்றி அநேகர் அறியக்கூடிய அளவிலே, கேட்கக்கூடிய அளவிலே ஆண்டவர் உங்களை இடங்கொண்டு பெருகச் செய்வார். இப்படிப்பட்ட பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம் அது! இந்த வார்த்தைகளை சுதந்திரிக்கும் பொழுது தானாகவே நம்முடைய வாழ்க்கையில் மேன்மையான காரியங்களை ஆண்டவர் தருகிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இடங்கொண்டு பெருகக்கூடிய அளவிற்கு எங்களை உயர்த்துகிறவரே உம்மை தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் அதை காத்துக் கொள்வதற்கு தேவையான பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.